ஆனா இவங்க இன்னும் ஒரு முறை திமுக இன்னும் ஒரு முறை வந்தாங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அவங்கவுங்க எல்லாம் எங்கேயாவது கிளம்பி போகலாம். ஏன்னா இங்கே உங்களை காலி பண்ணிடுவாங்க. இங்க உங்க வீட்டுல இருந்து உங்க மண்ணுல இருந்து காலி பண்ணி எல்லாத்தையும் பிளாட் போட்டு எல்லாத்தையும் நாசப்படுத்தி மண்ணை நாசப்படுத்தி கம்பெனி கம்பெனியா கொடுத்துக்கிட்டு கார்பரேட் கம்பெனி கொடுத்துட்டு போயிட்டு போறாங்க. அதனால அது நடக்கக்கூடாதுன்னா நீங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவை, திமுகவுக்கு எதிரான ஒரு முடிவை எடுத்தால் ஒழிய இங்க என்எல்சியில, அங்க புவனகிரியில, கமாபுரத்துல அங்க மூன்றாவது நிலக்கரி சுரங்கம் எடுக்கக்கூடாது அப்படி நீங்க இங்க நீங்க போராடணும், இங்க குரல் கொடுக்கணும், இங்க அழுத்தம் கொடுத்தாதான் அவன் அங்க எடுக்க மாட்டான். எல்லாம் அங்க எடுத்தானா அடுத்தது அவனுக்கு தைரியம் வந்துடும். அடுத்தது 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 இங்க புடிச்சிடுவான், அவங்கள புடிச்சிடுவான். ஏன்னா அதிகாரம் வச்சிருக்கிறாங்க காவல்துறை, 5000 10,000 பேர் அனுப்புவான். அனுப்பிச்சு வச்சு பயமுறுத்தி உள்ள துரத்தி விட்டோம். அதான் நடந்துட்டு இருக்குதாங்க. நான் மட்டும் அன்னைக்கு அங்க குரல் கொடுத்து அங்க போராடலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இந்நேரம் இங்க வந்துட்டு இருப்போம். ஒரே ஒரு ஆள், நான் ஒருத்தவன் மட்டும்தான் எத்தனை முறை போராடினேன். நம்ம கட்சிக்காரங்க இப்ப செல்ல மகேஷ், முத்து இருக்கிறாப்புல, அங்க கார்த்தி, ராஜி, ரவி, கட்சிக்காரங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு கட்சிக்காரன் மேல 150 வழக்கு இருக்குது. ஒவ்வொரு கட்சிக்காரன் மேல 150 வழக்கு. என்ன ஒரே மாதிரி வழக்கு, என்எல்சி எதிர்த்து வழக்கு. அப்போ உண்மையா உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம், எந்த எதிர்ப்பும் எதிர்பார்ப்பும் இல்லாத உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவு கொடுங்கள். திமுகவை அகற்ற வேண்டும். இந்த வீராணம் ஏரியை நாம் பாதுகாக்க வேண்டும். இது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம், எவ்வளவு பெரிய ஒரு வரன் இது. இதை பாதுகாத்து அடுத்தது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணு நமக்கு சோறளித்த உணவளித்த மண். வரும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண் அப்படியே இருந்து நம் சந்ததியினருக்கு உணவளிக்க வேண்டும், சோறளிக்க வேண்டும். இதான் ஒரே நோக்கம். என்னுடைய நோக்கம், அடுத்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண் அப்படியே இருக்கணும், நம்ம சந்ததியினருக்கு இது உணவளிக்கணும். நம்ம இடையில வந்தவங்க இதை அழிக்கிறதுக்கு, இந்த ஏரியை அழிக்கிறதுக்கு, இந்த மண்ணை அழிக்கிறதுக்கு நமக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நம்ம காலத்துல இதை பாதுகாத்து அடுத்தவங்க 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 போயிட்டே இருக்கணும். அதனால இதை சொல்லத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த மாலையெல்லாம் சிதம்பரத்துக்கு வாங்க, அங்க நடைபயணம் ஒன்று, இன்னும் நிறைய விழாவறியா இன்னும் நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பேச அதுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு கொடுங்கள். அனைவரும் வர வேண்டும் என்று உங்களை அன்போடு நன்றியோடு விடைபெறுகின்றேன்.